நல்லதே நினைப்போம். இனி உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதே நடைபெறப் போகிறது. குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அனைத்து சூழ்நிலைகளுக்கும் தகுந்தாற் போல மாறும் மிதுன ராசி அன்பர்களே, நடைபெற இருக்கிற குரு பெயர்ச்சியில குருவானவர் மிதுன ராசிக்கு களத்திர ஸ்தானத்துல இருந்து எட்டாம் இடமான அஷ்டம ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைகிறாரு. குருதேவர் தான் நின்ற இடத்துல இருந்து ஐந்தாம் பார்வையாக மிதுன ராசிக்கு அயன சயன போக ஸ்தானமான பனிரெண்டாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக சுகஸ்தானமான நான்காம் பாவத்தையும் பார்க்கிறாரு. குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். தன வரவுகள் தேவைக்கு ஏற்றாற் போல் சாதகமா கிடைக்க பெறுவீங்க. மனதுக்கு பிடித்த விதத்துல புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வீடு மனை போன்ற செயல்பாடுகள்ல இருந்து வந்த கால தாமதங்கள் நீங்கி எண்ணிய விதத்துல செய்து முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த குறைபாடுகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீங்க. தம்பதியர்களுக்கிடையில ஒற்றுமையும் அன் அந்யோன்யமும் அதிகரிக்கும். சுப காரியம் தொடர்பான செயல்பாடுகள்ல எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உத்தியோ வேலை செய்யறவங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். உத்தியோகத்துல தொடர்பான பணிகள்ல இருந்து வந்த நிலுவை பணிகளை செய்து முடிப்பீங்க. சக ஊழியர்கள்ட்ட சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையுங்க. திறமைக்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். இணையம் சார்ந்த பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு பொருள் வரவும் பயணங்களும் மே மேம்படுங்க. வித்தியாசமான முயற்சிகளை செயல்படுத்துவதற்கான சாதகமான சூழ்நிலை ஏற்படும். மிதுன ராசியில பிறந்த பெண்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீங்க. சுப காரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இனிதே நடைபெறும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். உத்தியோகம் தொடர்பான பணிகள்ல முன்னேற்றமான வாய்ப்புகளும் திறமைக்கான அங்கீகாரமும் கிடைக்க பெறுவீங்க. விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது கவனம் வேண்டுங்க. ஆன்மீகம் தொடர்பான பயணங்களை மற்றும் பணிகளை மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் கிடைக்க பெறுவீங்க. மிதுன ராசியில பிறந்த மாணவர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க.
அடிப்படை கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கல்வியில ஈர்ப்பும் ஈடுபாடும் அதிகரிக்கும். உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் அரவணைப்பும் ஒத்துழைப்பும் மனதிற்கு புதிய நம்பிக்கையும் மதிப்பெண்களையும் உருவாக்கி தருங்க. வாகனம் தொடர்பான செயல்பாடுகளை விழிப்போட செயல்பட வேண்டுங்க. விளையாட்டு சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு முயற்சிக்கேற்ப பாராட்டுகளும் மதிப்புகளும் கிடைக்குங்க. மிதுன ராசியில் பிறந்த வியாபாரிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். கூட்டு தொழில் தொடர்பான பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நிதானத்தோட செயல்படணுங்க. எண்ணெய் வித்துக்கள் தொடர்பான பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் செயல்பாடுகள்ல சிந்தித்து செயல்பட வேண்டுங்க. வேலையாட்கள் கிட்ட சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தட்டி கொடுத்து வேலை வாங்குவதன் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க. ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி தொடர்பான வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு தன வரவுகள் சற்று கால தாமதமா இருக்குங்க. புதிய தொழில் சார்ந்த முதலீடுகள்ல பெரியோர்கள் மற்றும் நிபுணர்களோட ஆலோசனைகளை பெற்று முடிவு செய்து முதலீட்டிற்கு நன்மையும் அளிக்குங்க. மிதுன ராசியில பிறந்த விவசாயிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நீர்ப்பாசன நிலை சிறப்பாக இருக்குங்க. வாழை, கரும்பு, மஞ்சள் போன்றவற்றை பயிரிட்டவங்க அதுக்கு உகந்த மருந்துகளை பயன்படுத்துவதன் மூலமா விளைச்சலை அதிகப்படுத்த முடியுங்க. வரப்பு தொடர்பான பிரச்சனைகளை நிதானமா கையாள்வதன் மூலமா தேவையற்ற செலவுகளை குறைக்க இயலுங்க. மிதுன ராசியில பிறந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்க. பொதுமக்கள் கிட்ட பேசும்போது வார்த்தைகள்ல ரொம்ப கவனம் வேண்டுங்க. புதிய தொழில்நுட்ப கருவிகளை பயன்படுத்தும் போது தகுந்த ஆலோசனைகளை பெற்று பயன்படுத்துங்க. கட்சி நிமித்தமா உயர் பதவியில இருக்கிறவங்க நிதானத்தை கையாள வேண்டுங்க. முயற்சிக்கேற்ற பலன்கள் சற்று கால தாமதமா கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்கள் மூலமா சில அறிமுகங்களும் பொருள் ஆதாயமும் உண்டாகுங்க. மிதுன ராசியில பிறந்த கலைஞர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். வெளியூர் மற்றும் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்றவங்க தாங்கள் நினைத்த செயலை முடிக்கிறதுல கால தாமதம் நேரிடுங்க. புதிய தொழில்நுட்பத்தை பற்றிய ஆலோசனைகளும் லாபங்களும் கிடைக்க பெறுவீங்க. எதிர்பாராத சில முயற்சிகள் மூலமா நீண்ட நாட்களா இருந்து வந்த பிரச்சனை எல்லாமே அகலுங்க. விலகி சென்ற நெருக்கமானவங்க மீண்டும் ஒன்றிணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுங்க. இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சியில பரிகாரங்கள் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அவங்க வழிபட வேண்டியது பார்த்தீங்கன்னா வியாழன் கிழமை தோறும் மஞ்சள் பூக்களை கொண்டு குருமார்களை வழிபாடு செய்து வர சுபகாரியம் மற்றும் தொழிலில் இருந்து வந்த கால தாமதங்கள் எல்லாமே விலகி சுபிட்சம் உண்டாகுங்க.